பிரபலமான நடிகர் ஒருத்தர் மறைந்த செய்தியானது வெளியாகியிருக்கு. நிறையா முன்னணி இணையதளங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தகவலானது இப்போ வெளியாகி பரவ ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி முழு விவரத்தையும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்ப்போம். பஞ்சாப்பை சேர்ந்த ஒரு நடிகர் தான் வரிந்தர் சிங் குமான். இவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. இவர் ஹிந்தி, பஞ்சாபி மொழிகளில் நிறையா திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காரு. இவர் ஒரு பாடி பில்டர். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடந்த மிஸ்டர் இந்தியா காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா பட்டமும் வென்றிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சல்மான் கான் நடிப்பில் வெளியான டைகர் த்ரீ அந்த திரைப்படத்துலேயும் வரிந்தர் சிங் அவர்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். கண்டிப்பாக அந்த திரைப்படம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த படம் அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுத்தந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது இல்லாமல் இவர் சொந்தமாக உடற்பயிற்சி கூடமும் நடத்திட்டு வராருன்னு சொல்லப்படுது. உடற்பயிற்சி குறித்த நிறையா வீடியோக்களையும் இவர் சோசியல் மீடியாவில் வெளியிட்டு வந்தார். இந்த நிலையில தான் ரீசெண்டாக இவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அங்கே அவருக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டதுனால அவர் காலமாகியிருக்கார். அது குறித்த தகவல் தான் பார்த்தீங்கன்னா முன்னணி இணையதளங்களில் இப்போ வெளியாகியிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செஞ்ச போலீஸார் விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு வயதுலேயே இவருக்கு இந்த மாதிரி ஆனது சினிமா துறையை சார்ந்த பல நடிகர்களையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.